அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தீபே தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவக் கஷ்ய பவிஷியகால ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவக் கஷத்தை பயஷியகால ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷத்த பவிஷியகால ஸ்ரீதமோ ரிபுஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிம அசலமேரு ஹைராவதேத்திர பய ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பவிஷ்ய கால ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பவிஷ்ய கால ஸ்ரீ தமோரிபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி சண்ட பச்சி மாசல மேரு பவிஷ்ய கால தமோரிபு பச்சிமாசலமேரு பரமஜன தேவாய நமோ நம